வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு யாப்பிலக்கணம். 8ஆம் வகுப்பில் 8வது இயலில் பார்க்குறோம். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நாம் வீட்டிலிருந்தே வாங்கி மகிழலாம். யாப்பிலக்கணம் என்பது ஒரு செய்யுள் இயற்றுவதற்குரிய இலக்கணம். 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி, தமிழ் தகுதி தேர்வு எழுதக்கூடிய அன்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. யாப்பிலக்கணம் என்பது ஒரு புலவர்கள் தங்களுடைய உள்ளத்தில் தோன்றக்கூடிய கருத்துக்களை பாடல்களாக படைப்பதற்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார்கள். கவிதைகளை மரபு கவிதைகள் அப்படின்னு சொல்லலாம். இலக்கண கட்டுப்பாடுகளின்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதைகளை புது கவிதைகள் என்று அழைக்கிறோம். மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் யாப்பு இலக்கணம் ஆகும். யாப்பு இலக்கணம் என்பது இந்த எழுத்தசை சீர்தலை அடிதொடை ஆறும் செய்யுள் உருவனச் செப்பினார் புலவர் என்று இலக்கண நூற்பா நன்னூல் நூற்பா சொல்லும். ஒரு யாப்பிலக்கணம் எழுதணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உருபுகள் 6 உருபுகள் அவசியம் இருந்திருக்கணும். அதில் முதல்ல பார்த்திங்கன்னா எழுத்து. ஒரு எழுத்து என்பது மூன்றாக பிரிக்கலாம். குறில், நெடில், ஒற்று அப்படின்னு பிரிக்கலாம். குறில் எழுத்துக்களில் உயிர்க்குறில், உயிர்மெய்க்குறில் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்து 5 எழுத்து. அதில் பார்த்திங்கனாக்க மெய் எழுத்துக்களில் 18 எழுத்துக்களும் அந்த 5 எழுத்தோடு சேரும் பொழுது 90 எழுத்துக்கள் உயிர்க்குறில் உயிர்மெய்க்குறிலாக மாறும். உயிர்க்குறில் 5, உயிர்மெய்க்குறில் 90. அதே மாதிரி நெடில், உயிர் நெடில் அப்படின்னா 7 எழுத்துக்கள். உயிர்மெய் நெடில் என்பது 126. ஒற்றெழுத்து மெய்யெழுத்து 18 எழுத்துக்கள், ஆயுத எழுத்து 1. இதை தான் எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லுக்குள்ளே எழுத்துங்கிறது 3 கண்டிப்பாக அவசியம் இருக்கும். 3 எழுத்துக்கள் இல்லை அப்படின்னா அது சொல்லே கிடையாது. குறில் இருக்கும், நெடில் இருக்கும், ஒற்று இருக்கும். இது 3 தான் எழுத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது அசை. எழுத்துக்களால் அசைக்கக்கூடியது தான் அசை அப்படின்னு சொல்கிறோம். எழுத்துக்களால் அசைப்பது எது அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நெடில் அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குன்னா நேங்கிறது நெடில் எழுத்து, டீங்கிறது குறில் எழுத்து, இல்லுங்கிறது ஒற்றெழுத்து. இது மூன்றும் அசைத்து தான் ஒரு சொல் வருது. அதை தான் நேரிசை நிறையசை அப்படின்னு இரண்டாக பிரிக்கலாம்.
இந்த நேரிசைனா என்ன, நிறையசைனா என்ன, அதுதான் இந்த அசை. குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் அதோடு ஒற்று சேர்ந்து வந்தால் அதுக்கு பேர் நேரசை. அதே போல் நிறையசை என்பது இருகுறில் இணைந்து குறில் நெடில் இணைந்து ஒற்றுகள் தனித்து வரலாம், ஒற்றோடு சேர்ந்து வந்தால் அதுக்கு பேர் நிறையசை ஆகும். உதாரணத்துக்கு இப்போ பாருங்கள், நா என்பது குறில், குறில் தனித்து வந்திருக்கிறது. அதோடு நம் இம் சேர்ந்து வந்தால் குறிலோடு ஒற்று வந்தது. நா என்பது நெடில், நெடிலோடு ஒற்று வந்தது. இதுதான் வந்து நேரசை. அதே போல் நிறைய சில க ட ரெண்டுமே குறில், இருகுறில் இணைந்தது. அதுவே க ட எல் இருகுறில் இணைந்து ஒற்றோடு. அதே போல் குறில் க டா நெடில், குறில் நெடில், முதல் எழுத்து க, அடுத்து டா நெடில், அடுத்தது மெய் எழுத்து, இருகுறில் இணைந்து இல்லை குறில் நெடில் இணைந்து ஒற்றோடு வந்தது. இந்த மாதிரி இதுதான் வாய்ப்பாடு, அசைக்கு வாய்ப்பாடு இதுதான். அடுத்து சீரெழுத்துக்கள். சீர்கள் ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர். இதில் பார்த்திங்கன்னா ஓர் அசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர் அப்படின்னு சீர்களை நாலாக பிரிக்கலாம். அதில் ஓரசையில் நாலு மலர் காசு பிறப்பு அப்படின்னு வரும். ஈரசையில் தேமா புளிமா வரும். மூவசையில் தேமாங்காய் புளிமாங்காய் கருவிலங்காய் கூவிலங்காய். அதே போல் சீர்களில் தேமாங்கனி கூவிலங்கனி அந்த மாதிரி 4 சீர்கள் இடம்பெற்று வரும். நாலு சீரில் தேமாந்தன் பூ அந்த மாதிரிலாம் இடம்பெற்று வரும். இதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்த வகுப்புகள் வரும் பொழுது 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்புலாம் இதை பற்றி நம்ம விரிவாக்கமாக பார்க்கலாம். 8ஆம் வகுப்பில் மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கண்டிப்பாக நம்ம பின்னாடி 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு இலக்கணம் பார்க்கும்போது இதனுடைய விரிவாக்கம் கண்டிப்பாக நம்ம அங்கே பார்ப்போம். இதுக்கு முன்னாடி போட்ட காணொளிகளெல்லாம் போய் பாருங்கள். இலக்கணங்கள் 6வதுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக போட்டுட்டு வரோம், பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 8ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு, தமிழ் தகுதி தேர்வு அத்தனை அன்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக இப்போ நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எல்லாமே வீட்டில் இருந்தபடியே வாங்கி மகிழலாம். அடுத்து பார்த்திங்கனாக்கா தலை. தலை தான் வந்து 7 இருக்குது. நேரொன்று ஆசிரியத்தலை, நிறைவொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வண்டலை, வெண்சீர் வண்டலை, கழித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை அப்படின்னு 7 சொல்லலாம். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முதல் சீரின் இறுதியிலும் வருஞ்சீரும் முதலிலும் உள்ள அசைகளை தலை அப்படின்னு சொல்கிறோம். இதையும் நம்ம மேல் வகுப்பில் விரிவாக்கமாக பார்ப்போம். இப்போ தலைனா என்னன்னு மட்டும் இப்போ தெரிஞ்சுங்க. சீர்களோடு ஒன்று சேர்ந்து பொருந்துவது தான் தலை.
அதில் பார்த்திங்கன்னா 7 வகை இருக்குது. அதாவது முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதல் அசையும் அசைக்கக்கூடியதான் தலை. அதை நம்ம மேல் வகுப்பில் விரிவாக்கமாக பார்க்கலாம். அதை 7 இருக்குது. அடுத்து அடி. அடியும் பார்த்திங்கன்னா 5. குறளடி, சிந்தடி, குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களிநெடிலடி, இந்த மாதிரி 5 சொல்லலாம். 2 அல்லது 2க்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடியாகும். 5 வகைப்படும். அடி எத்தனை? 5 வகைப்படும். 1 குறளடி, 2 அடி வந்தால் குறளடி, 3 வந்தால் சிந்தடி, 4 வந்தால் அளவடி அல்லது நேரடின்னு சொல்லுவாங்க, 5 வந்தால் நெடிலடி, 6 வந்தால் களி நெடிலடி. இந்த மாதிரி அடியும் 5 இருக்குது. இதையும் நம்ம மேல் வகுப்பில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க போதும். அடுத்து தொடை. தொடை நமக்கு எதுகை, மோனை, எய்பு இதெல்லாமே தொடை என்று சொல்லலாம். எதுகை, மோனை, எய்பு, அந்தாதி தொடைகளை தொடைகள்னு சொல்லலாம். இந்த தொடைகள் வந்து பார்த்திங்கன்னா செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அல்லது அடிகளின் இடையிலோ அமையக்கூடிய ஒற்றுமை தான் தொடை அப்படின்னு சொல்கிறோம். தொடை 8 வகைப்படும். இது எல்லாத்துக்குமே வகைகள் தெரிஞ்சுக்கங்க, அதான் ரொம்ப முக்கியம். எழுத்து வந்து 3, குறில் நெடில் ஒற்று, அசை நேரசை நிறையசை, சீர்கள் 4, ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை. அதே போல் தலை 7, அடி 5, தொடை 8. இதெல்லாமே கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. இதில் பார்த்திங்கன்னா மோனை என்பது முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகை, இறுதி எழுத்து இறுதியினுடைய ஓசை தொடுப்பது வந்து எய்பு, ஓசை ஒன்றி வர தொடுப்பது எய்பு. ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் தொடையாக, அதாவது இறுதியிலிருந்து அடுத்து தொடையாக, அடுத்து வந்து முதல்லையும் ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு பேர் அந்தாதி. அந்தம் குற்றல் ஆதி அப்படின்னு சொல்கிறோம். அந்தம்னா கடைசி, ஆதினா முதல். அப்போ அந்தமும் ஆதி இறுதியில் முதல்லையும் ஒற்றுமையாக வந்தால் அதுக்கு பேர் அந்தாதி தொடையாகும். ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியினுடைய இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீரின் அடியில் வருமாறி இருந்தால் அது அந்தாதி தொடை. அடுத்து பாவகைகள் வெண்பா, ஆசரிப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு பாவை 4ஆக பிரிக்கலாம். வெண்பாவுக்கு செப்பலோசை, ஆசரிப்பாவுக்கு அகவலோசை, கலிப்பாவுக்கு துள்ளலோசை, வஞ்சிப்பாவுக்கு தோங்குலோசை ஆகும். அடுத்து பின்னாடி இருக்கிற பயிற்சியில் இருக்கிற வினாக்கள் பார்க்கலாம். அசை வந்து பார்த்திங்கன்னா 2 வகைப்படும். ஆமாம், நேரசை, நிறையசை. விடும் அப்படிங்கிறது வந்து என்னது? இருகுறிலிருந்து ஒற்றோடன் வந்தது, அப்போ நிறையசை. அடி எத்தனை? 5 வகைப்படும். அது முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது மோனை தான். அடுத்து பொறுத்துக. வெண்பாவுக்கு செப்பலோசை, ஆசிரிப்பாவுக்கு அகவலோசை, களிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா வந்து தூங்குலோசை தான். அடுத்து வேறு என்ன பயிற்சி இருக்குது? முக்கியமான பயிற்சிகள் தான் இருக்கான் பாருங்கள்.
பயிற்சிகள் எதுவும் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கலைச்சொல் இருக்குது, ரொம்ப முக்கியமானது கலைச்சொல். கலைச்சொல்லை வந்து பார்த்திங்கனாக்கா சார்ட்டி தொண்டு, சைண்ட் ஞானி, பிலாசபி தத்துவம், இன்டெகிரிட்டியா நேர்மை, ட்ரெடிஷ்னல் இல்லை ரெடிஷ்னலாக பகுத்தறிவு, ரீஃபார்ம் சீர்திருத்தம். சரி, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. இதுக்கு முன்னாடி நிறைய காணொலிகள் போட்டிருக்கிறோம். நேரம் இருக்கிற போய் பாருங்கள். புதுசாக இந்த சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி காணொலிகளை அடிக்கடி பார்த்துட்டே இருங்க. சரிங்களா? ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். This video sponsor by Buymote mobile app. நன்றி, வணக்கம்.